உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. இன்றைக்கு இந்த காணொலியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு எங்களுடைய இந்த யாழ்ப்பாண இடப்பெயர்வு வன்னிக்கு சென்றடைந்தது, வன்னியை நோக்கி சென்றடைந்தது. அதற்கு காரணம் வந்து இராணுவம் முன்னேறி யாழ் மாவட்டத்தை பிடிப்பதற்காக வந்தபோது மக்கள் இங்கே இருந்து வாழ முடியாதுன்ற கட்டத்தில் நாங்கள் வன்னி பெருநிலப்பரப்பை நோக்கி எல்லோரும் போய் அங்கே இருந்து அங்கே தான் அந்த நிழல் அரசை கூட நாங்கள் பார்த்திருப்போம். அப்போ அந்த யாழ்ப்பாண இடப்பெயர்வு ஏன் அப்படி நடந்தது, அதற்குரிய ஆன்மீக காரணம் என்ன என்றதை இன்றைக்கு எங்களுடைய நாங்கள் முருகக்கடவுளாக குறிஞ்சி நில தலைவனாக போற்றுகின்ற முருகக்கடவுள், அதே நேரத்தில் எங்களுடைய தலைமை மேதகு வேணா பிரபாகரன் அவர்களுடைய எழுபதாவது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற உலக மக்கள் அத்தனை பேருக்கும் இந்த செய்தி உங்களுக்கு ஒரு இனிப்பை தரும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த இனிப்பை நீங்கள் சேர்த்து உண்டு கொண்டு உங்களுடைய மகிழ்ச்சியான இந்த நாளை நீங்கள் அனுபவிங்கோ என்று கூறி காணொலிக்குள் செல்வோம். அப்போ ஏன் இந்த நகர்வு? இப்போ எந்த ஒரு விடயமும் வந்து இறைவன் என்றதோ அல்லது ஏதோ ஒரு விடயமோ வந்து வெளியில் நாங்கள் பார்க்குறது உண்டு, ஆனால் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அதை நாங்கள் பல பேர் பார்க்குறது இல்லை, சில பேர் தான் அதை மட்டும் பார்ப்போம். இப்போ இறைவனை வந்து நாங்கள் கல்லுக்குள்ளே ஒரு நாளும் பார்க்கல, ஆனால் கல்லுக்குள்ளே இறைவன் இருக்கிறாருன்னு சொல்லி நாங்கள் நம்புகின்றோம். அது எங்களுடைய நம்பிக்கை. அதையும் விட இறைவன் என்றவர் வந்து அருவமாகவும் இருப்பார், உருவமாகவும் இருப்பார்ன்றது எங்களுக்கு ஆதியிலிருந்தே தெரியும். அப்போ அதே போல் வந்தவர் தான் எங்களுடைய ஒற்றை தலைமை என்று சொல்லப்படுகின்ற மேதகு அவர்களும். அவர் உருவமாக இருக்கிறார். அதே நேரத்தில் நாங்கள் அவருடைய ஒரு அருவமாக, அவருக்கே உருத்தான ஒரு அருவமாக பார்க்கிறது வந்து தொண்டைமனாறு செல்வச்சன்னதி முருகனா தான் நாங்கள் பார்க்குறோம். அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், அங்கே வந்து மதங்கள் சாராத வழிபாடு, சித்தர்கள் நடமாடுகிற ஒரு ஆலயமாக அது இருக்குது. அந்த ஆலயத்து வழிபாட்டுக்கும் கதிர்காம ஆலய வழிபாட்டுக்கும் நெருங்கிய தொடர்புன்றதும் எல்லோருக்கும் தெரியும். ஒரே முறைப்படி தான் வழிபாடுகள் செய்வினம். இதை வந்து செல்வச்சன்னதியை வந்து சின்ன கதிர்காமம் என்றும் அது கதிர்காமம் என்றும் சொல்கிறது போல் இந்த தொடர்புகள் இருக்குது. அப்போ நாங்கள் அந்த செல்வச்சன்னதி முருகனை எப்படி பார்க்குறோமோ அதே வடிவத்தில் வந்து அவரையும் நாங்கள் பார்ப்போம். வேறு தேசிய தலைவர் அவர்களை ரெண்டு பேரும் ஒரு இணை என்ற ரீதியில தான் நாங்கள் பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு வீட்டிலையும் வந்து பிறக்கிற குழந்தைகள் வந்து அது ஒரு பிள்ளையார் மாதிரி இருக்கும், முருகன் மாதிரி இருக்கும், அம்மன் மாதிரி இருக்கும், ஏன் மாதா மாதிரி இருக்கும், இயேசு மாதிரி இருக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு தாய் தகப்பனுக்கும் ஒரு பார்வை இருக்கும் தானே ஒவ்வொரு வீடுகளில். அப்போ அதே போல் அவர்களுடைய அந்த இணைப்பும் பிணைப்பும் வந்து அப்படி இருக்குது. சன்னதி முருகனுடைய அடுத்த வந்து தலைவருடைய இணைப்பும் பிணைப்பும் அப்படித்தான் உலக மக்களால் பார்க்கப்படுகின்றது. அப்போ அப்படியான ஒரு தலைமை யாழ்ப்பாணத்தில் தலைமையாக கொண்டு நிகழ்ந்த நடந்து கொண்டிருந்த இயங்கி கொண்டிருந்த இந்த போராட்டத்தை வந்து வன்னிக்கு நகர்த்துறாருன்னு சொல்லி சொன்னால் என்ன காரணம்னு சொல்லி எல்லாம் முடிந்த அப்புறம் பார்க்கக்குள்ளதான் எனக்கு விளங்குது என்னன்னு சொல்லி சொன்னால், அடுத்து வந்து இந்த யூதர்கள் மூன்றாவது கோயில் கட்டுறதுக்கான முயற்சி, அதுக்குள்ளே ஏற்படுகின்ற சண்டைகள் சச்சரவுகள் அதுகளையெல்லாம் தேடி படித்து அறிஞ்சு கொள்ளைகளை தான் எனக்கு விளங்குது என்னன்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு வந்து மூன்று கோயில் இருக்குன்னு சொல்லி அந்த மும்மூர்த்திகள் என்ற ஒரு தத்துவம் இருக்குது. அது வந்து கிறிஸ்தவர்களும் வந்து சொல்லுவார்கள், பிதா சுதன் பரிசுத்தாவி என்று சொல்லி. அப்போ யூதர்களும் மூன்று கோயிலுக்கு தான் அடிபடுகிறார்கள். அவர்கள் இன்னும் ஒரு கோயில் கட்டே தானே. அப்போ அதே நேரத்தில் வந்து எங்களுடைய மூன்று கோயில் இருக்குது. மாவட்டபுரத்தில் வந்து அபிஷேக கந்தன் என்று சொல்லியும், சன்னதியில் வந்து அன்னதான கந்தன் என்று சொல்லியும், நல்லூர் வந்து அலங்கார கந்தன் என்றும் இருக்கிறது எங்களுக்கு தெரியும். அப்போ இவன் மூன்று பேரும் யாருன்னு சொல்லி சொன்னால், அபிஷேக கந்தன் வந்து தந்தை, ஒரு உடலுக்கு ரத்தத்தை கொடுக்கிறவர் தந்தை. அப்போ அந்த உடலை கொடுக்கிறது தாய், ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு. அப்போ அந்த குழந்தையாக இருக்கிறது எங்களுடைய அலங்கார கந்தன் நல்லூர். தந்தையின் ரத்தமும் தாயின் உடலிலும் உடலும் இணைஞ்சு ஒரு தொப்புள் கொடி உறவாக பிறக்கிற இந்த குழந்தை, இதுதான் அந்த பிறப்பு பிறப்பு நடக்கிற இடம் யாழ்ப்பாணம். அப்போ இறப்பு நடக்க வேணும். இறப்பு நடக்கிறதுக்கு தடையாக இருக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த மூன்றாவது கோயில் கட்டப்படாமல் இருக்கிறது. இப்போ அதனால தான் இன்றைக்கு வந்து மக்கள் தொகையே பெருகி நாங்கள் வளங்கள் காணாது என்று சொல்லி நாட்டுக்கு நாடு சண்டைகள் பிடிக்கிற இடத்துக்கு நாங்கள் இந்த உலக நாடுகள் தள்ளப்பட்டிருக்கு. உண்மையிலேயே அது ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. இப்போ ஒரு வளத்தால் ஒரு பக்கத்தாலே எல்லாம் நடக்கல. அது இப்போ நாங்கள் வாயால் தான் சாப்பிட முடியும். அப்போ அந்த கழிவை வந்து வாயால் க அகற்ற முடியாது தானே. அப்போ அப்படி இந்த ரெண்டு வாசல் வேணும்.
போகிறதுக்கு ஒரு வாசல், வர்றதுக்கு ஒரு வாசல். இப்போ திருமணங்கள் கூட நாங்கள் போன பாதையால் திரும்பி வாரையில் என்ற ஒரு முறை ஒன்று இருக்குத்தானே. அந்த ஒரு நல்ல நிகழ்வு வந்து போகிறது ஒரு பக்கமாக இருக்கும், வாரது வேறு ஒரு பக்கமாக இருக்கும். அதுவும் வந்து அந்த ரெண்டு பக்கங்களையும் நினைவுபடுத்துகின்ற ஒரு இடமாக இருக்குது. அப்போ இது வந்து இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த வரலாறு சரியாக இயங்கிக் கொண்டிருக்கு என்றதை உலகுக்கு காட்டுறதுக்காக எங்களுடைய முருக கடவுள்களும் எங்களுடைய அந்த குறிஞ்சி நில தலைவன் முருகன் தன்னுடைய வரலாற்று மீட்சியில் வந்து அவர் தலைமை தாங்கின இந்த பூமியில் அதை நினைவுபடுத்துவதற்காகவும் உலகத்துக்கு எடுத்து காட்டுவதற்காகவும் அந்த வரலாற்றை பாதுகாக்க வேணுமென்றதுக்காக இந்த போராட்டத்தை வந்து வன்னிக்கு நகர்த்தினபடியால் இறுதி நேரம் நடந்த அழிவுகள் இங்கே ஏற்படாமல் இந்த வரலாறு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. வரலாறு மட்டுமல்ல, மனித குலமே பாதுகாக்கப்பட்டிருக்கு. இல்லாவிட்டால் இது வந்து இங்கே அழிக்கப்பட்டிருந்தால் மனித குலம் இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாயன் கலண்டர் முடியுது, அப்போ உலகமே அழியுதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம் தானே, அப்போவே அழிஞ்சிருக்கும். எங்களோட போராட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது நிறைவு பெற்றதோட பிறகு இந்த மாயன் கலண்டர் நிறைவு பெறுது, உலகம் அழிய போதுண்டு சுவிஸில் கூட நோட்டீஸ் எல்லாம் ஒட்டி இருந்தவர். நாங்களெல்லாம் இரவு வானத்தை பார்த்துட்டு படுத்துனாங்க தான் விடிய எழும்பி பார்த்தால் பூமியும் வானமும் இருக்குது. அப்போ அது எப்படி பாதுகாக்கப்படுதுன்னு சொல்லி சொன்னால், இங்கே நாங்கள் தலையை பாதுகாத்து வச்சிருக்கிறோம். இல்லை வச்சிருந்ததால் இந்த உலகத்தின் தலையாக முதல் மனிதன் தோன்றின இடமாக வந்து இலங்கை இருக்குது. அப்போ அந்த இலங்கையில் வந்து தலையாக இருக்கிறது யாழ்ப்பாணம் தான். ஒரு மனிதனுடைய தலை தலை இல்லாமல் மனிதன் இயங்க முடியாது. கால் இல்லாமல் இயங்கலாம், கை இல்லாமல் இரு இயங்கலாம், ஏன் கிட்னி கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தலை இல்லாட்டிக்கு யாருமே இயங்க முடியாது, அது முண்டம் தானே. அப்போ அதாலே இந்த தலையை பாதுகாக்க வேணுமென்றது எங்களோட எங்களோட முருகக் கடவுளுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ அதாலே அவர் நகர்ந்து அங்கே போகிறார். அப்போ அவர்கிட்ட அந்த பிறப்பு அதை நாங்கள் கொண்டாடுற இந்த நாளில் அதை நாங்கள் மீண்டும் மீண்டும் உலகுக்கு சொல்லி அதை பெருமைப்படுத்த வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிற நாங்கள் பெருமைப்படுத்தி கொண்டே இருக்க வேணும். அப்போ இந்த பிறப்பு எப்படி நடக்குது, இந்த மூன்று முருகனும் எப்படி தோன்றினோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு தெரியும் தானே. சிவபெருமான நெற்றிக்கண்ணில் இருந்து தீப்பொறிகளாக ஆறு தீப்பொறிகளாக இந்த அந்த தாமரை குலத்தில் வந்த அந்த தீப்பொறிகள் விளைக்குள்ளே வந்து பிறகு கார்த்திகை பெண்கள் வந்து அதை எடுத்து அணைச்சி அதை வந்து முருகனாக வளர்த்து என்று சொல்லி அந்த கதைகள் எங்களுக்கு தெரியும். அப்போ அதெல்லாம் எங்கே இதுக்குள்ளேயே நடக்குது. எங்களோட நாங்கள் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிற பூமி இந்த யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே நடக்குது. என்ன உண்மையிலேயே எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்றுக்கும் ஐயோ சொல்கிறதுக்கே ஒன்றுமே இல்லை, இதை மிஞ்சி சொல்கிறதுக்கே அந்த பேரானந்த ஒரு நிலையாக இருக்குது. அப்படியான ஒரு இடத்துல இருக்கிற நாங்கள் எவ்வளவு மகிமையாக இருக்கணும், எவ்வளவு நல்ல மனிதர்களாக இருக்கணும் என்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. அப்போ அந்த நகுலேஸ்வர பெருமான், இந்த கீரிமலையில் இருக்கிற நகுலேஸ்வர பெருமானுடைய சிரசில் இருந்து நீர் ஊற்றி கொண்டு இருக்கும், அந்த கங்காதேவி ஊற்றி கொண்டு இருக்கும், அந்த கங்காதேவி வந்து விழுந்த இடமாக எங்களுடைய அந்த நிலாவரை ஊற்று இருக்குது. இப்போ எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், அந்த நிலாவரையில் ஒரு ஒரு பொருளை போட்டோம்னு சொல்லி சொன்னாலும் கீரிமலையில் போய் எடுக்கலாமாம்னு சொல்லி, அப்படி அந்த கீழால் அந்த தொடர்பு அங்கே தான் அந்த நீர் ஓடிக்கொண்டே இருக்குமென்னு சொல்லி. அப்போ எங்களுக்கு தெரியும் தானே, சிவபெருமான் தலையிலேருந்து நீர் ஊற்றி கொண்டு இருக்கிறது, அது ஞான ஊற்று. அப்போ அந்த ஞானம் எங்களுக்கு கிடைக்க வேணும்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இந்த மந்தைகள் மாதிரி மேய்ப்பாரற்று ஓடுற மாதிரி அந்த ஓடுற அந்த இதுகளையெல்லாம் விட்டுட்டு எங்களுக்குள்ள நாங்கள் ஒரு ஆனந்தம், பேரானந்தம் எங்களுக்குள்ள நாங்கள் எங்களை தேட வேணும். வெளியில நாங்கள் தேடுறதெல்லாம் இயேசுநாதர் சொன்ன மாதிரி அது வெறும் விபச்சாரம் என்றதான் சொல்லலாம். விபச்சாரம் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் எங்களுடைய இச்சை நிமித்தம் தேடி ஓடுகின்ற பொருட்கள், விடயங்கள், அதைத்தான் இயேசுநாதரும் சொல்றாரு. என்ன அப்படித்தான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்து மக்களே ஓடிக்கொண்டிருக்கிறது உண்மையிலேயே ஒரு வேதனைக்குரிய விடயமாக இருக்கிறது. நீங்கள் எங்கே தான் ஓடினாலும் எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை, எங்களுக்கு தேவை மனிதர்கள் இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த உலகத்தில் மூன்றாவது கோயில் கட்டத்தான் வேணும், கட்டப்பட போகுது. கட்டைக்குள்ளே வந்து மூன்று பங்கு மக்கள் அழிஞ்சு விடுவார்கள் என்றது உண்மைதான். அழிய போகிறது உடல் உடலே ஒழிய ஆன்மா இல்லை. அப்போ அந்த ஆன்மா தான் திரும்ப வந்து இந்த மண்ணில் விதையாக ஊன்றப்பட போகுது, முளைக்க போயிடும். இப்போ உதாரணத்துக்கு எங்களுடைய மாவீரர்கள் வந்து அவர்கள் தெய்வங்கள், அவர்கள் புறப்படுத்திருக்க மாட்டார்கள். அவர்கள் திரும்ப வந்து இந்த மண்ணில் சொர்க்கமாக வாழ போயினோம். அவர்கள் தான் இந்த மண்ணில் ஊண்டப்படுவார்கள். முருகக்கடவுளுடைய அந்த ராஜ்யத்தில் அவர்கள்தான் விதைகளாக இருக்க போகிறார்கள். அப்போ அவர்களுடைய அந்த பிறப்பையும் இறப்பையும் கொண்டாடுகின்ற இந்த இன்றும் நாளையும் நாங்கள் உண்மையிலேயே விரதம் இருக்க வேணும். இனிமேல் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் சென்றா போலும் அந்த எல்லோரும் கூறுற இடத்துலையும் எங்களுக்கு ஒரு ஆனந்த கண்ணீர் வரும். அப்போ எல்லாரும் சேர்ந்து காயா கூயாண்டு நாங்கள் அழுவோம். ஆனால் மற்ற முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள் நாங்கள் வேறு விஷயங்களுக்காக தான் ஓடுபட்டு கொண்டிருப்போம். என்ன அதுகளின் விருப்பத்தின்படி தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் அந்த ஒரு நாள் எங்களுக்கு அழுக வரும். ஏனென்றால் எல்லாரும் கூறுற இடம் தானே. இந்த கார்த்திகை விளக்கீடும் வந்து எல்லோரும் கூடி செய்கிற அந்த நிகழ்வு தானே அது. ஆனால் பிறகு எங்களுடைய ஆக்கள் அந்த வீடுகளில் தானே அதை கடைபிடிக்கிறது, கோயில்கள்லேயும் போய் கடைபிடிப்பினோம். ஆனால் அங்கே ஒரு தரம் அழுகிறே இல்லை. ஏனென்றால் அவைகள் அதை நேராக பார்க்கல, அந்த மரணங்களை பார்க்கல. அது பன்றைய பண்டைய காலத்தில் குமரிக்கண்டம் அழியக்குள்ள அழிஞ்ச அந்த கூட்டத்துக்காகத்தான் அந்த கார்த்திகை விளக்கு. குமரிக்கண்டம்ன்றது வந்து சிவனுடைய வாழ்க்கை. அவர் குமரி கண்டத்தில் வாழ்ந்து அவருடைய வாழ்க்கை அழியும் போது முருகனை தோற்றுவித்து போட்டு அவர் அழிகிறார். கீரிமலைக்கு பின்னால் அந்த கடலுக்குள் அவர் அவற்றை ராட்சியம் அழியுது. அப்போ அவர் எழும்பி வந்துதான் திரும்பவும் இந்த உலகத்தை, இன்றைக்கு சுடுகாடாக இருக்கிற இந்த உலகத்தை திரும்ப சீர் செய்வார். இப்போ உலகம் எங்கேயாவது புனிதமாக இருக்கா? எல்லாமே சுடுகாடாக்கப்பட்டிருக்கு. மனிதர்கள் தாங்களே தங்களுடைய வாழ்க்கையை சுடுகாடாக்கி போ போட்டினார். அப்போ இதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை. கோபத்தில் சொல்லிட, வரலாற்றின்படி நான் சொல்கிறேன், நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவை இந்த மண் தான். நான் கூட இந்த மண்ணில் நாளைக்கு இல்லாமல் போகலாம், நரகத்தில் என்னுடைய பிறப்பு கூட இருக்கலாம். ஆனால் அந்த சொர்க்கத்துக்கு, இந்த இறைவனுக்கு ஒரு ராட்சியம் அமைய போகுது. அதுக்குள்ள வாரவர்களுக்காக இந்த மண் நாங்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய மண்ணாக இருக்குது. நாங்கள் செய்கின்ற அதிகுதியங்களால் சிவனுடைய குமரி எப்படி கடலுக்குள்ளே போனதோ அதே போல் குமரனுடைய இந்த சொர்க்கத்தையும் இந்த த ஈழத்தையும் நாங்கள் கடலுக்கு போக விட முடியாது. அதை பார்க்கறதுக்காக நாங்கள் தர்மம் செய்ய வேணும், தர்மத்தின்படி வாழ வேணும், நெறிமுறை தவறாமல் அதை கடைபிடிக்க வேணும் என்பதனை தான் கூற முடியும். அப்போ இன்றைக்கு இந்த பிறந்த நாளில் போன வருஷம் சொன்ன செய்தியை விட இந்த முறை சொல்கிற செய்தி கொஞ்சம் வேகமாக இருக்குது. போன போன வருஷம் இருந்த மாதிரி இன்றைக்கு இல்லை, வேகமாக போய்கொண்டிருக்கு. போன வருஷம் தாய்க்கும் பிள்ளைக்கும் தொப்புள் கொடி உறவு இருந்தது. தாய் தந்தையர் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த மூன்று பேருக்கும் தொப்புள் கொடி இருந்தது. இன்றைக்கு இல்லை, அது அறுக்கப்பட்டிருக்கு. மன்னாரில் பிறந்த அந்த தாயும் குழந்தையும் உடனடியாக மரணத்தை தழுவுது. ஏனென்று சொல்லி சொன்னால் அவர்கள்ட்ட அந்த இயங்கு நிலை இல்லை. தொப்புள் கொடி உடனே அறுக்கப்படுது. தாயும் மரணிச்சு பிள்ளையும் மரணிச்சு. அதுக்கெல்லாம் வைத்தியர்களை காரணம் சொல்லி நாங்கள் போராட்டம் நடத்தினா அது வந்து அரசியலாக மாறிவிடும். இறப்பும் பிறப்பும் வந்து கடவுளின் செயல், இயற்கையின் நிக நிகழ்வு. அப்போ இதை பாதுகாக்க தெரிஞ்ச எங்களுடைய அந்த ஒற்றை தலைமை தேசிய தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளை உலக மக்களாகிய நீங்கள் எல்லோரும் கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் இதையும் ஒரு இனிப்பான செய்தியாக எடுத்துக்கொண்டு கொண்டாடி மகிழுங்கள். மீண்டும் நாளை அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.